அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். பொதுவாக நம்ம அனைவருக்கும் இருக்கிற ஒரு விஷயம் சொந்த வீடு. சொந்த வீடு கனவு இல்லாதவங்களே இருக்காது. எல்லாருக்குள்ளேயும் அந்த கனவு இருக்கும். எப்படியாவது வீடு வாங்கணும், அதுக்காக நைட்டு பகல் சொல்லிட்டு பார்க்காம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கும். சில பேருக்கு அந்த கனவு நிறைவேறும், சில பேருக்கு நிறைவேறாமல் தள்ளி கொண்டு போயிட்டே இருக்கும். ஏமாற்றம் தான் மிஞ்சும். இந்த உலகம் தான் நிரந்தரம் இல்லையே, நம்ம போகும்போது இதெல்லாம் கொண்டு போகவா போகிறோம் சொல்லிட்டு அதுக்கு ஆசைப்படாமல் அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சொந்த வீடுக்காக நம்ம ஆசைப்படலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஏன்னா இது அடிப்படை வசதிகளில் ஒன்று தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லியிருக்கிறான்? நீங்கள் ஆசைப்படுங்க, அதுக்காக தான் எல்லாத்தையும் அல்லாஹ் தந்திருக்கான். நம்ம எல்லாத்தையும் இங்கே அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு இதில் என்ன மிஸ்டேக் நம்ம பண்ணக்கூடாதுன்னா, இந்த உலக இன்பத்தில் மூழ்கிடக்கூடாது. அல்லாஹ்வை நினைப்பதை மறந்து அந்த ஒரு இன்பத்தில் மூழ்கிடக்கூடாது. அல்லாஹ்வை நினைக்கணும், அந்த நினைவு கூறும் இல்லமாக நம்முடைய வீட்டை ஆக்கணும். அது மிக முக்கியம். இப்போ சொந்த வீடு கனவு நான் சொல்லியிருந்தேன், எல்லாருக்கும் இருக்கிற ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்ற மாதிரி நான் ஒரு சிறந்த துவாவை சொல்ல போகிறேன். இந்த துவாவை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வாங்க. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஒவ்வொரு வேளை தொழுகையின் சஜிதால ஓதி கேளுங்க. தொழுகையை முடிஞ்சு இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் கேளுங்க. நீங்கள் தொடர்ந்து இதை மாதிரி துவா செஞ்சு கொண்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்கள் சொந்த வீட்டு கனவை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூடிய சீக்கிரம் சொந்த வீடு வாங்கிட்டு போகலாம். ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் சொந்த வீட்டில் தான் இருக்கிறீங்களா இருந்தால் அந்த வீட்டை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு விசாலமாக்கி தருவான். ஒரு ரிசுக்கு அதிகரிக்கும், பரக்கத் அதிகரிக்கும், உங்கள் வாழ்வாதாரம் பல மடங்கு உயரும். இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கொண்டே வரும்போது. இப்போது அந்த துவா என்ன சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம ஃபிர்லி ஜம்பி வவஸ்ஸிலி ஃபீ தாரி வபாரிக்லி ஃபி ரிஸ்கி. அல்லாஹும்ம ஃபிர்லி ஜம்பி வவஸ்ஸிலி ஃபீ தாரி வபாரிக்லி ஃபி ரிஸ்கி. அல்லாஹும்ம ஃபிர்லி ஜம்பி வவஸ்ஸிலி ஃபீ தாரி வபாரிக்லி ஃபி ரிஸ்கி. இறைவா, என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாக, என் வீட்டை விசாலமாக்குவாயாக, என் வாழ்வாதாரத்தில் ரிசுக்கில் அபிவிருத்தி செய்வாயாக. இந்த துவாவில் ஃபஸ்ட்டு நாம் பாவ மன்னிப்பு கேட்குறோம். நாம் அறிந்தோ அறியாமலையோ ஏதாவது தவறு செஞ்சுருந்தா என்ன மன்னிச்சிடு. எப்பவுமே துவா செய்யும் போது நாம் பாவ மன்னிப்பு கேட்டு பிறகு துவா செய்யணும். எந்த துவாவிலும் சரி நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டுக்குங்க. நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிடுயா அல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு பிறகு உங்கள் தேவைகளை கேட்கும்போது அந்த துவாவிற்கு நிறைய பவர்ஃபுல்லாக ஒரு விஷயம் இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான துவாவாக அது மாறிடும்.
அடுத்ததாக என் வீட்டை விசாலமாக்கு, என்னுடைய வாழ்வாதாரத்தில் அபிவிருத்தி, அதாவது பரக்கத் செஞ்சு கொடு, ரிசுக்கில் பரக்கத் வேணும்னு சொல்லிட்டு கேட்குறோம். அல்லாஹ்விடம் நாம் கேட்குற ஒவ்வொரு துவாக்களுக்கும் நிச்சயம் பதில் இருக்குது. இது போல் நம்ம ஸ்பெசிஃபிக்காக கேட்குறோம், எனக்கு இந்த மாதிரி வேணும் சொல்லிட்டு நீங்கள் மனசில் நியத்து வச்சுக்கிங்க. வீடு வேணும்னு சொல்லிட்டு மனசில் நியத்து வச்சு இந்த துவாவை ஓதுங்க. ஓதி நீங்கள் துவா செய்யுங்க. இது போன்று தொடர்ந்து நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக உங்கள் சொந்த வீட்டு கனவை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. சொந்த வீடு என்பது நம்மளுக்கு ஹலாலான முறையில் நம்ம கட்டணும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எப்படி இருந்தாலும் ஹராம் வந்துடுது. வட்டி அந்த மாதிரி வாங்கி வீடு கட்டிடுறாங்க. பிறகு பயங்கரமாக அவசரப்படுவாங்க அந்த வீட்டில் நிம்மதி இல்லாமல். ஏன்னா வட்டி நம்ம கட்டிக்கொண்டே இருக்கும்போது நிச்சயமாக அந்த வருமானத்தில் பரக்கத்து இருக்கவே இருக்காது. வட்டியை நம்ம கட்டிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு பாதி காசு இந்த வட்டியில் போகுது. அப்போ அந்த வீட்டில் எப்படி நிம்மதி இருக்கும்? அதனால ஹலாலான முறையில் வீடு வேணும், அது மிக முக்கியம். அது இந்த துவா உங்களுக்கு நிறைவேற்றி தரும். மனசில் நியத் வச்சு துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் உங்கள் ஆசையை உங்கள் கனவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி தருவான். இந்த வீடியோ பார்க்குற யாரெல்லாம் வீடு இல்லாமல் சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க அனைவருக்கும் சொந்த வீட்டை ஆக்கி தருவானாக. சொந்த வீட்டில் இருந்தும் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்காங்கல்ல, வருமானம் சரியாக இல்லாமல் சொந்த வீடுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த சொந்த வீட்லேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கும் நிறைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் வரும். அந்த மாதிரி சூழ்நிலைகளை யாரெல்லாம் தவிச்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் ஒரு ரஹாத்தை, நிம்மதியை, ஒரு பரக்கத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.